வரைக்கும் வர பிளேபர் காத்து ஆஹ் பின்னைக்கு நாங்க அந்த எலும்பு எலும்புல வந்து இந்த கல்சியம் அந்த எப்படி இருக்குன்னு சொல்லி பாக்குறதுக்கு தான் இந்த டெஸ்ட்க்கு வந்திருக்கீங்க அவங்க வந்து கொண்டிருக்காங்க வரும் நம்ம சின்ன ஒரு அதுல முக்கியத்துவத்தை பத்தி கலைப்போம் இப்போ உங்களுக்கு தெரியும் இப்போ நம்ம வயசான ஆக்கள் வந்து கூடுதலா சச்சையில விழுந்த உடனே அந்த போல உடையுது இந்த விடுப்புல அந்த போலை கெதியா உடையுது அது சில டைம்ல சும்மா லைட்டா புள்ளி ஓடி ஆடி வந்து விழுந்தாலும் இந்த எலும்புகள் வந்து லேசாக உடையிற தன்மை கூட அந்த வயசு போகக்குள்ள அது இப்போ வந்து அதிகமாக இருக்கு சரியானு அப்போ அதுக்கு தான் நம்ம அந்த போன் மினரல் டென்சிட்டி போடுவோம் பிஎம்டின்னு சொல்லி இப்போ எல்லாம் வந்து அது நார்மலா ஆக்கள் போய் செக் பண்ணுறாங்க ஒரு ஐம்பது வயசுக்கு பிறகு விசேடமா வந்து பெண்கள் சரியானு இப்போ மாதவிடாய் நின்றதுக்கு பிறகு அந்த எலும்புகள் இருக்கிற கல்சியம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு கூட ஒஸ்டியோபுரோசி சிம்பாங்க அதாவது மாதவிடாய் காலங்களில் மாது விழாய் இதுக்கு மட்டும் நம்ம உடம்புல எலும்புகள்ல உறுதியை பாதுகாக்கிறதுக்கு சில ஹோமோன்கள் இருக்கு ஈஸ்டர் போட்டு ஒரு ஹோமோன் இருக்கு அது வந்து மாதவிடாய் விழாய் நின்ற உடனே அந்த ஹோமோன் இல்லாம போயிடும் போன உடனே எங்களுடைய எலும்புகள் வந்து கரையை தொடங்கும் கரையுடன் செல்லிச்சுன்னா எலும்பு அப்படி எரிக்கும் பைப்புக்குள்ளாயெல்லாம் அப்படி எரிக்கும் அதுக்குள்ளுக்கும் போதும் போதுன்னா பஞ்சு மாதிரி ஆயிடும் அதுல இருக்கிற கல்சியம் பொஸ்பரஸ் எல்லாம் வந்து உடம்புல இருந்து இல்லாம போகும் அதான் லேசா தட்டுப்பட்டாலும் கெதியா உடையிறது சரியான அப்ப அதான் பெருதான காரணம் அந்த பெண்களே வருது ஆண்கள்லயும் வந்து பல காரணங்கள் இருக்கு இப்ப இப்ப பாருங்க இப்ப நான் வந்து நம்ம உடம்பு வந்து வெயில் படுற விதம் குறைய என்ன எங்க உடம்பு வந்து வெயில் தோல்ல படுற விதம் குறைய இப்ப நோமலா வந்து இந்த கல்சியம் வந்து உடம்புல வந்து உறிஞ்சப்படுறதுக்கு விட்டமின் டி வேணும் விட்டமின் டி இருந்தா தான் கல்சியம் உறிஞ்சப்படும் உங்களுக்கு தெரியும் கூடுதலா அந்த கல்சிய குளிசைகள்ல பாத்தீங்கன்னா அதுல விட்டமின் யும் சேர்த்திருப்பாங்க ஏன்னு சொல்லிச்சுன்னா நம்ம கல்சியத்தை தனியாக எடுத்தாலும் விட்டமின் டி இருந்தால் தான் அந்த கல்சியை நம்ம குழ உண உணவு கால்வாய் தொகுதியில் உறிஞ்சப்படும் அப்போ விட்டமின் டி வந்து டேப்லெட் வந்து விலை கூட நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரும் விட்டமின் டி இன்ஜெக்ஷன் எல்லாம் போடுறாங்க ஆக்கள் கிழமை கோருக்கா இன்ஜெக்ஷன் அதெல்லாம் வந்து சரியான விலை இப்போ இயற்கையாகவே சூரிய ஒளியில நம்மட தோல் பட்டிச்சின்னு சொன்னா காலையில் அதிகாலையில் நேரத்தில் சூரிய ஒளி எங்கிற தோலில் பட்டிச்சின்னு சொன்னா இயற்கையாகவே விட்டமின் டி வந்து உற்பத்தி செய்யப்படும் இப்ப வந்து அதுல நம்மட முஸ்லிம் கம்யூனிட்டிக்கு வந்து அந்த தோல்ல சூரிய ஒளிப்படுற குறைய நம்ம ப்ளஸ் அமைப்பு வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டானே தானே அப்ப நம்ம வெயிலுக்குள்ள போறதும் குறைய வீட்டுக்குள்ளே இருக்கிற என்ன அப்ப அதனால நம்ம தோல்ல வந்து விட்டமின் டி உற்பத்தி குறைய அதனால எலும்புகள் வந்து நம்ம கல்சியத்தை சாப்பிட்டாலும் கல்சியம் உள்ள உணவுகள் தெரியுமா உங்களுக்கு என்ன இலகுவா கிடைக்கிறது பால்மா மில்க் ஐட்டம் என்ன யோகட் தயிர் அந்த பாலால் செய்த உணவுப் பொருட்கள்ல கல்சியம் கூட என்ன கடல் மீன் ஐட்டங்களையும் இருக்கி நாம இது வந்து டெய்லி எடுக்கிறது டெய்லி ரெண்டு கப் வந்து நம்ம எப்படி மில்க் எடுப்போம் அப்ப அப்படி எடுத்தாலும் அந்த மில்க் வந்து மில்க்ல இருக்கிற கல்சியம் உறிஞ்ச பரண்டா விட்டமின் டி வேணும் அப்ப விட்டமின் டி வந்து நான் சொன்ன மாதிரி சூரிய ஒளியில இருக்கி அப்ப காலை நேரங்கள் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது ஆச்சும் டெய்லி எல்லாரும் கொஞ்ச நேரத்தை சூரிய ஒளி படக்கூடிய மாதிரிக்கு நாங்க இருக்கணும் இப்ப பிள்ளைகளுக்கும் கல்சியம் குறைபாடு அதிகம் என்ன என்ன பிள்ளைகள் எல்லாம் இப்ப போய் இறங்கி அப்படி இது சூரிய ஒளி வந்து படுற விதம் குறைய அப்ப அதுவும் ஒரு காரணம் இந்த இப்ப வந்து அந்த எலும்புகள்ல கல்சியம் குறைவும் மற்றது வந்து நாம உள்ள உணவுகள்லயும் இருக்கும் நான் சொன்ன மாதிரி இப்ப சின்ன மீன்கள் சாப்பிட்ற விதம் இப்போ குறைய என்ன முள்ளு மீன் சாப்பிடுற விதம் குறைய என்னடா சமைக்கிறதுக்கு லேசான மீன் வட்டு மீன் பிள்ளைகளுக்கு முள்ளு பொறுத்து சொல்லி போட்டு வட்டு மீன் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் மீன் எல்லாம் கந்த பார்த்து சாப்பிட தெரியா என்ன தான் கந்த பார்த்து கொடுக்காங்க அவங்களுக்கு அந்த பயம் மாதிரி ஆயிடுச்சு அப்ப அதனால வந்து இப்ப முள்ளு மீன் சாப்பிட்ற விதம் குறைய அதுவும் ஒரு காரணம் எங்கட உடம்புல வந்து கல்சியம் குறைய இறைச்சி கோழி கோழி இறைச்சி இதுலேயே போகுது அதனாலையும் காரணம் மற்றது சில டெப்லெட்ஸ்கள் பாவிக்கிறதும் எங்கட எலும்புல கல்சியத்தை குறைக்கும் விசேடமா வந்து அந்த ஸ்டீராய்டு மாத்திரைன்னு சொல்றது இந்த ப்ரெட்னிசுலான் கடுப்பு குலுசைன்னு சொல்லி போடுவாங்க அந்த ப்ரௌன் கலர்ல வெள்ள குளிசை அந்த குளிசை எல்லாருக்கும் அந்த குளிசைக்கு நல்லா நோவு கேக்கு வந்து கேட்பாங்க அந்த ப்ரௌன் குலுசை அந்த சின்ன வெள்ளை தாங்க அதுக்கு போட்டா நல்லா நோவு கேட்கும் சரி அப்படி வைத்திய ஆலோசனை இல்லாமக்கு எவ்வளவு காலம் பாவிக்கும் தெரியாமக்கு அந்த குளிசை அதிகமாக பாவிக்கிறார்களுக்கும் எலும்புகள் வந்து அந்த ஆகி எலும்புகள் இருக்கிற கல்சியம் குறைத்துக்கான வாய்ப்பு அதிகம் விசேடமா வந்து மூச்சு குளிசை பாவிக்கிறார்கள் அஸ்மாக்காராக்களுக்கு அந்த பிரெட்னிசோரோன் குலசை கொடுக்கிறது அது கூடுதலா வந்து உரம் மாதிரி உள்ள மட்டும்தான் கொடுக்குற அப்ப நோயாளிகள் அந்த குளிசையை போட்டா நெல்லை மூச்சு கேட்குறேன்னு சொல்லி அதில் ரெண்டு குளிர்சையா மூணு குளிர்சையை போட்டா அஸ்மாக்கு நெல்லை சொல்லி போட்டு அவங்களும் அதை வச்சுட்டு பாவிக்க தொடங்குது இப்படி இந்த மாத்திரைகள் பாவிக்கிறதாலேயும் எங்கட கல்சியம் வந்து அந்த போன்ட அந்த உறுதி குறையும் மற்றது வந்து எக்ஸசைஸ் அதாவது உடற்பயிற்சி குறையிறதாலையும் எங்களோட போன் இரும்புகள் அந்த எலும்புகள்ன்ற வன்மை வந்து குறையுதான் அதாவது எங்க எங்களுடைய எண்புகளுக்குரிய ரத்தோட்டம் புதுப்பிக்கப்படுற எல்லாம் குறையுது இப்போ எக்ஸசைஸ் செய்யக்குள்ள நம்ம உடம்புக்கு ரத்தோட்டம் எல்லாம் அதிகமாக நடக்கும் அப்ப எண்புகளில் வந்து புதுப்பிக்கப்படுறது அதாவது டேமேஜ் டெமேஜ் ஆகுற இடங்கள்ல புதுசாக கல்சியம் போய் அந்த எண்புகளை வன்மையாக்குற தன்மை வந்து எக்ஸசைஸ் இல்லாட்டி உடற்பயிற்சி இல்லாட்டி அது வீக் ஆகிட்டு போகுது அப்ப அதுவும் ஒரு காரணம் இந்த எண்புகளில் கல்சியம் குறையிறதுக்கு அப்ப அதனால நாங்க நான் சொன்ன மாதிரி சில எ அந்தார வாழ்க்கையில வந்து எங்களை உணவு முறையில மாற்றங்களையும் செய்யுது கல்சியம் உள்ள உணவுகளை அதிகமா சாப்பிடுறது அதே மாதிரி நாங்க இந்த சூரிய ஒளியில ஒரு குறித்த நேரம் இருக்கிறது இப்போ உதாரணம் பாருங்க இப்ப வெள்ளைக்காராகல பாருங்க கொறைனஸ் எல்லாம் எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசுக்காரங்களே இப்படி நடக்காங்க ஆஹ் உள்ள போய் பார்த்துதான் தெரியும் என்ன எழுபது எழுபத்தஞ்சு வயசுக்கார ஆகலாம் வந்து என்ன கூலுக்குள்ள பாயிராங்க நீச்சல் தடத்துல பாஞ்சி நீஞ்சி நீஞ்சுறாங்க சைக்கிள் ஓடுறாங்க என்ன அப்ப அவங்களோட எண்புகள் எல்லாம் வந்து ஸ்டோங்காதி காரணம் வந்து அவங்க கூடுதலா வெயில தூங்குற விதமும் கூட அப்ப நாம அப்படி இல்லாட்டியும் ஒரு குறித்த நேரத்து நாங்க எங்களோட சூரியோடி படக்கூடிய மாதிரிக்கு எங்கட உடம்புகளை வந்து அதிகாலை நேரங்கள கொஞ்சம் அசைங்க வெளியில கொஞ்சம் உலாத்துங்க வெளியில வேலை செய்யறது அப்படி செய்யக்கூட அல்லது வெளிய இறங்கி போறதுனால எங்கட உடம்புல சூரியோடி போடுறதுக்கான வாய்ப்பு அதிகம் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி சின்ன மீன்களை எப்படியும் ஒரு வீக்ல ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு சின்ன மீன் வாங்கி சமைக்கணும் விசேடமா உங்கடையிலிருந்து பெண்கள் ஹைலாண்டிக்கு நீங்க கொஞ்சம் மாற்றப்படாமல் சின்ன மீன்களை வாங்கி சமைச்சு கொடுத்தா நாங்க சாப்பிடுவோம் என்ன இப்ப நீங்க மாற்றப்பட்டீங்கன்னா அந்த மீன் இல்லாது நேரம் போகும் இந்தியில் நினைச்சா எல்லாம் ஆரோக்கியமற்ற மற்ற உணவுகளுக்கு தான் போக வேண்டி வரும் அப்ப அதுகளையும் செய்து அடுத்து கட்டாயம் ஒரு முப்பது நிமிஷம் உடற்பயிற்சி நடப்பயிற்சி நடங்க நடைய கொஞ்சம் வேகமா வேகமா நடங்க நடக்கும் நடந்து வரணும் திரைவில் அப்படியே கொண்டாந்து இதுக்குள்ள வந்து என்ன உடுப்பு நடக்க இல்லாத கேஸ்தான் அப்படியே கொண்டாந்து உள்ளுக்கும் கொண்டாந்து விடலாம் அது பிரச்சனை இல்லை நாங்களும் வீழ்ச்சி ஆறுல வச்சு விறக்கி எடுப்போம் அப்படி இல்லாமல் மற்றாக்கள் மாற்றப்படாம கொஞ்சம் நடங்க உடல் அசைங்க வீட்டுல கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளை கையை கால் அசைச்சு வேலைகளை செய்யுங்க உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்களுடைய எண்புகள் வந்து உறுதி அடையும் அந்த விழுவதற்கான சான்ஸ்கள் குறையும் இப்ப அறுபது வயசுக்கு மேற்பட்ட ஆகளுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எடுப்பிச்சு எக்ஸசைஸ் ஏ செஞ்சிருக்காங்க நாங்கள் அதுக்கு வார வெ வெள்ளிக்கிழமை இருந்து அந்த கிளைக்கு கொண்டு ஸ்டார்ட் பண்றோம் அறுபது வயசுக்கு மேற்பாட்டு ஆக்களை ஹாஸ்பிட்டலுக்கு எடுப்பிச்சு அவங்க இந்த தசை ரெண்டுக்குரிய பயிற்சியை கொடுக்கட்டான் ஏன்னா இதுதான் விழுகிறதுக்கு காரணம் இப்போ வயசுனாக்கள் பெட்ல விட்டு இறங்கி பாத்ரூம் போக கூட கொஞ்சம் வலிக்கு விழுந்தா உடைஞ்சிடும் உடைஞ்சா பாருங்க பாம்பா உடைஞ்சதுக்கு பிறகு வார பிரச்சனை யோசிங்க இந்த போல உடைஞ்சா எவ்வளவு காலம் வீழ்ச்சி சேர்ல இருக்கணும் அது ஒட்டுமறை ஒன்றரை மாசத்துக்கு ஆஹ் ரெஸ்ட்ல எரிக்கணும் அடுத்தது அந்த போலை போடணும் என்ன உருக்கால செய்த போலை போட்டு ஆபரேஷன் செய்யணும் இதெல்லாம் தான் அவர் ஒரு அளவுக்கு நடக்கலாம் இல்லாட்டி வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சுமையா வந்து சேரும் அதனால இந்த மசில்ஸ் ஒரு எக்ஸசைஸ் இப்போ இருந்து செய்யற செய்கிற எக்ஸசைஸ் அப்படி எல்லாம் பயிற்சி செய்ய சொல்லி அரசாங்கம் வந்து முதியோர்களுக்கான அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான ஒரு கிளினிக்கை நடாத்தி அவங்களுக்கு உடற்பயிற்சியை செய்ய சொல்லிக்காங்க அப்ப அதனால கட்டாயம் இந்த சைக்கிளிங் எல்லாம் சைக்கிள் ஓடுற ஆம்பளை பொறுத்த வரையில பைசிக்கிள் ஓடுறதால இந்த இந்த தசை இந்த முழங்கால் தசை கணக்கால் தசை எல்லாம் வந்து அந்த பயிற்சிக்குள்ளாகிற வந்து வலுவடை உறுதி அடை அப்ப அந்த தசைகள் வந்து விடாது விழுகிறதுக்கு வலுக்கிறதுக்கு சரியான விடாது விருக்கி பிடிக்கும் அப்ப இப்படி அந்த பயிற்சிகளையும் செய்யுங்க செய்து நம்ம வந்து அந்த ஒரு அநியாயமா வந்து விழுந்தோட உடைய சார்ந்தேன் இப்போ நாம முந்தியெல்லாம் வந்து எவ்வளவு எல்லாம் விழுந்திருக்காங்க ஆகல் வந்து உடையாது பெரிய அளவு பாரமான ஒரு ஒரு விசையோட அடிச்சா உடையுது இப்ப லேசாவே உடையுது இப்ப சின்ன பிள்ளைகளுக்கும் உடையுது கரியா ஓடி போய் கொஞ்சம் விளையாடி தட்டுப்பட்டாலே எலும்புகள் உடையுது ஆகவே எங்களோட உணவுலேயும் கல்சியம் மில்க் வந்து கட்டாயம் நம்ம தயிர் சாப்பிட்றது பால்மா மில்க் எடுக்கிறது அதுகளை கூட்டுங்க விசேடமா வந்து வயசு போகக்குள்ள அந்த மில்க் வந்து சாயம் போட்டு குடிச்சிங்கன்னா அதுல இருக்கிற கல்சியம் வந்து உறிஞ்சப்படுற விதம் குறைய பிளேன் டீக்கு தான் சாயம் சாயம் வந்து கல்சியத்தை உறிஞ்சிலத்தை குறைக்கும் அப்ப வெள்ள மீல் தான் குடிக்கும் வெள்ளை மீல் குடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த கல்சியம் பூர்ணமாக கிடைக்கும் அதே மாதிரி யோகட் சாப்பிட்றது தயிர் சாப்பிட்றது இந்த இதையும் உங்களோட உணவுல அந்த அட உணவுகள் சேர்த்துக்கொள்ளுங்க சேர்த்துக்கொண்டா எங்களோட எண்புகள் வந்து உறுதியாக இருக்கும்